எனது தாழ்மையான கருத்து. நீங்க எல்லா பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க, இங்க முன்னால் இந்த இளைய சமுதாயத்திற்கு நான் சொல்லிக் கொள்வது, பெரியவர்களை எக்ஸ்ட்ரா லக்கேஜாவே நினைக்கிறாங்க நிறைய வீட்டுல. நான் ஒரு நாள் ஒரு பிளைட்ல வந்து ஒரு குடும்பம் வந்துட்டு இருந்தாங்க. பக்கத்துல ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாம் இருந்தாங்க. அந்த குழந்தைங்கிட்ட எப்பவுமே என்கிட்ட நல்லா பழகிடுவாங்க. நாங்கெல்லாம் ஆஹ் ஏதோ ஒரு ஊருக்கு பேர் சொன்னாங்க, அங்கெல்லாம் நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, யாரெல்லாம் போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். எங்க அம்மா அப்பா நானும் என் தங்கச்சி எங்க பாட்டி தாத்தா அப்படின்னாங்க. சரி, நீங்க நாலு பேர் தான் இருக்கீங்க, பாட்டி தாத்தா எங்கன்னா அவங்க ட்ரெயின்ல வர்றாங்க அப்படின்னாங்க. ஏன் ட்ரெயின்ல வராங்க? எங்க அப்பா சொல்லிட்டாங்க செலவு செய்ய முடியாது, அதனால நாங்க வந்து நம்மெல்லாம் பிளைட்ல போவோம், தாத்தா பாட்டி ட்ரெயின்ல வரட்டும்னு சொன்னாங்க. எந்த அம்மா அப்பா தான் இளைய வயதா இருக்கும்போது தன் குழந்தைங்க தனியா ட்ரெயின்ல வரணும்னு எந்த அம்மா அப்பாவும் நினைக்கல. காசு கஷ்டப்பட்டாலும் கூட கூட்டிட்டு போன அம்மா அப்பாவை வரும்போது நீ ட்ரெயின்ல வான்னு சொல்ற நிலைமை இருக்கிறது. இன்னொரு வீட்டுக்கு போனேன். ஒரு வீட்டுக்கு போனா அவங்க அம்மா அப்பா வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பாவமா இருந்தாங்க. ரொம்ப நல்ல படித்த குடும்பம் தான். நான் கேட்டேன், எங்க பரவாயில்லையே அம்மா அப்பா இருக்காங்களே அப்படின்னு கேட்டேன். இல்ல இன்னைக்குதான் வந்திருக்காங்க. சரி எங்க இருந்தாங்க? எங்க அப்பா இங்க இருக்காங்க. அப்ப எங்க அம்மா எங்க இருக்காங்க? அம்மா என் தங்கச்சி வீட்டுல இருப்பாங்க. ஏன் அம்மா தங்கச்சி வீட்டுல? இல்ல எங்களுக்கு அவ்வளவுதான் செலவு பண்ண முடியும். என் தங்கச்சி அம்மாக்கு செலவு பண்ணுவா, நான் என் அப்பாவுக்கு வேலை செலவு பண்ணுவேன். அப்ப கடைசி காலத்தில் இரண்டு பேரையும் ஒன்றாய் கூட வைத்து பராமரிக்க முடியாத பிள்ளைகள் இன்று இருக்கிறார்கள். எவ்வளவு சாப்பிட்டு போயிடுவாங்க மிஞ்சி மிஞ்சி போனா. அது ஏதோ அவங்களுக்கு செஞ்சா போதும், சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். அது அவ அங்க வச்சுக்கோ, நான் இங்க வச்சுக்குவேன். அது மட்டும் வைக்கிற மாத்திரம் இல்ல, காலையில ஸ்கூல்ல பிள்ளைங்களை கொண்டு கூட்டிட்டு போறதும் தாத்தா தான், சாப்பாடு கொண்டு போறதும் தாத்தா தான், ரேஷன் கார்டுக்கு லைன்ல போய் நிக்கிறதும் தாத்தா தான். ஆக வயதானவர்களை அவர்களுக்கு எப்படி அது வந்து இரண்டாவது மரியாதையான வாழ்வு. ஆனா வயதானவர்களை ஓ ஏதோ ஒரு டிஸ்போசபிள்ஸ் மாதிரி ஏதோ இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காமல் இந்த சமுதாயம், அதனாலதான் இந்த ட்ரஸ்ட் மேல எனக்கு மிகுந்த நம்பிக்கை, வாழ்த்து. இந்த ஜெயா ட்ரஸ்டுக்கு வாழ்த்து எதற்கு சொல்கிறேன் என்றால், முதியவர்களை நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீர்கள், புதியவர்களை அடையாளம் கள்வர் பலர், முதியவர்களை அடையாளம் கண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்க அப்பா எங்க அப்பா வந்து தமிழறிஞர், கடைசி நிமிஷம் தொண்ணூத்தி நான்கு வயது, கடைசி நிமிஷம் வரைக்கும் எழுதி கொண்டிருந்தார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள், நல்ல மனநிலையில் இருந்தார்கள். கொஞ்சம் கூட எனக்கு மறந்தா கூட அவங்களுக்கு மறக்காது. ஆனா ஒரே ஒரு பெருமைப்படுகிறேன் என்ன என்றால், எங்க அம்மாவையும் அப்பாவையும் கடைசி நிமிஷம் வரை பாதுகாத்த ஒரு மகள் என்ற வகையில் நான் எனது பெருமையை நான் பதிவு செய்ய, நாங்க நான் மட்டும் இல்லை, நாங்க அஞ்சு பேர் அஞ்சு பேர் நாங்க, நான் முதல். ஆனா நான் எங்க வீட்டுலதான் அப்பாவையும் அம்மாவையும் கடைசி நிமிஷம் வரைக்கும். அது மட்டுமல்ல, என் அம்மாவே, எங்க அம்மா வந்து மிக செல்வந்தர் குடும்பத்து பெண். எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தீபாவளி வரும், அப்ப தீபாவளியில வந்து எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எங்க அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, எங்க அம்மா வந்து எங்க அம்மா சின்ன வயசுல பிளைமூத் கார்ல போனவங்க. அவங்க அப்பா பிலிம் ப்ரொடியூசர். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களின் புத்தகத்தை பதிப்பிட்டதே எங்க தாத்தா தான். சங்கு பப்ளிகேஷன்ஸ் வச்சிருந்தாங்க. கோவி மணிசேகரன் புத்தகங்களை வெளியிட்டது எங்க தாத்தா தான். அந்த காலத்துல வெளியீட்டாளரா இருந்திருக்கிறாங்க, திரைப்பட தயாரிப்பாளர் இருந்திருக்காங்க, பதிப்பாளரா இருந்திருக்கிறாங்க. அவங்க மக தான் எங்க அம்மா. ஆனா எங்க அப்பாவை திருமணம் செய்த பின்பு தீபாவளி வரை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சின்ன வயதுல நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அப்பா துணி எடுத்துட்டு வருவாங்கன்னு. எங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, பெரிய பார்டரோட நல்ல பட்டு சேலை எடுத்துட்டு வருவாங்கன்னு எங்க அம்மா அப்படியே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எங்க அப்பா காதி கிராஃப்ட்ல போய் நல்ல ஒரு கதர் கதர் சேலை எடுத்துட்டு வந்து வருவாங்க. எங்க அம்மாவை கையில அதை வாங்கும் போதே எங்க அம்மா அழுதுருவாங்க. ஏன்னா எங்க அம்மா அவ்வளவு தியாகம் செஞ்சாங்க எங்க அப்பாக்காக, அவ்வளவு வசதியான குடும்பத்து பெண்ணாக இருந்து. ஆனா அரண்மனை மாதிரி வாழ்ந்த அந்த அம்மா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு எளிமையான ஒரு மனைவியாக மாறினாங்க. ஆனா அவங்க இறக்குறதுக்கு இரண்டு வருடங்கள் முன்னால் அவர்களை மகாராணி போல ராஜபவனத்தில் வைத்து பராமரிக்கும் ஒரு மகளாக நான் இருந்தேன் என்ற வகையில் நான் எனது வாழ்நாளை நான் நிறைவு செய்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட ஒரு வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தா கூட ராஜ்பவனத்துல ரெண்டு ஆண்டுகள், அவங்க ரெண்டு ஆண்டுல இறந்துட்டாங்க. ராஜ்பவன்ல நான் ஆமா கவர்னராய் ரெண்டு ஆண்டுல இறந்துட்டாங்க. ஆனா ராஜ்பவன்ல அவர்களை ஆஹ் இது நம்மளாம் இப்ப பெரியம்மான்னு சொல்ற மாதிரி ராஜ்பவன் ஊழியர்கள் எங்க அம்மா பெத்தம்மான்னு சொல்லுவாங்க தெலுங்குல. அந்த அளவிற்கு, ஏன்னா அது எவ்வளவுதான் நான் நோயாளிகளை ட்ரீட் பண்ணியிருந்தாலும், எவ்வளவுதான் அரசியல நான் பெரியவரா வந்தாலும், எவ்வளவுதான் திறமைப்படுத்தியவளாக நான் வளர்ந்தாலும், அம்மா அப்பாவை கடைசி காலம் வரை அவர்கள் மகிழ்ச்சியாக, கடைசி காலம் ஏதோ வச்சிருந்தேன்னு இல்ல, எங்க அப்பா கடைசி காலத்துல எங்க அப்பாவை பார்க்க போறேன்னா எங்க அப்பா சொல்லுவாங்க, மகளே எனக்கு அச்சி முறுக்கு வேணும்னு அச்சி முறுக்கு தேடி வாங்கிட்டு போவேன். எங்க அம்மாக்கு ஆனந்த பவன்ல உள்ள காஜு கத்லி பிடிக்கும், அதுக்காக காஜு கத்லி தேடி வாங்கிட்டு போவேன். ஆக அம்மா அப்பாவை பாத்துக்கிறது மட்டும் இல்ல, நம்ம சின்ன வயதா இருக்கும்போது பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி கொடுத்து அவர்களை நிறைவாக வாழ வையுங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இது இந்த சமுதாயத்துல குறைந்து கொண்டே போகிறது. ஏதோ அவங்களுக்கு சாப்பிட்டு கொடுத்தா போதும். ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு டயபெட்டிஸ் அந்த நானூறு சுகர் ஏறிடுது. நான் ஏன்னு கேட்டேன். சுகர் குக்கிங் எனக்கு இல்லம்மா, எல்லாரும் சாப்பிடதான் சாப்பிடணும், நானு எனக்கு தனியா சமைக்கிறது இல்லைன்னு. ஆனா ஒரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை அவங்க அம்மா அப்படி இருக்கிறது இல்ல. டாக்டர் என்ன குடு சொன்னாலும் அதை சமைச்சு கொடுப்பாவா. ஆனா அந்த அம்மாக்கு தனியா நல்லா சமைக்க முடியாது, எல்லாரோட சாப்பிடு, உங்களுக்கு சுகர் ஏறினா எனக்கு என்ன அப்படின்ற மனநிலை இருக்கக்கூடாது. ஏன் நான் இதை உணர்வுபூர்வமாக பேசுகிறேன் என்றால், மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணும்போது இவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன், இத்தகைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ஆஹ் ஒரு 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 பொண்ணு வந்து ஸ்கூட்டர் இடிச்சிட்டாங்க பெரியவங்க மேல. கோர்ட்டுக்கு வந்தது கேஸ். ஜட்ஜி கேக்குறாரு, ஏன் மாமியார் மேல ஸ்கூட்டர் இடிச்ச, பிரேக் பிடிக்கலையா? இல்ல மாமியாரை பிடிக்கலைங்க. ஆக இது மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால மாமியாரும் மருமகளை மகளா பார்க்கணும், மகள்களும் மாமியார அம்மாவா பார்க்கணும். ஆக அப்பா பிள்ளைங்க மாதிரி வளர்ந்து இதே போல ஒரு நல்ல நிகழ்வில் எல்லோரும் இணைந்து ஒரு முதியவர்களை மதிக்கும் ஒரு சபையாக இந்த சபை இருப்பதனால் அதற்கு உங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, மறுபடியும் பெரியவர்களெல்லாம் இருக்கின்ற ஒரு சபைக்கு நான் வந்து தாமதமாக வந்ததற்கு எனது மன்னிக்க வேண்டுகிறேன். தாமதம் என்ற உடனே கவிஞர் கண்ணதாசன் சொல்லுதான் என் ஞாபகம் வருகிறது. அவர் ஒரு வாட்டி தாமதமா வந்தார். உடனே எல்லாரும் ரொம்ப கோபமா இருந்தாங்க. உடனே அவர் சொன்னார், சிலருக்கு புத்த மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறிஸ்தவ மதம் பிடிக்கும், சிலருக்கு ஜைன மதம் பிடிக்கும், சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும், எனக்கு தாமதம் பிடிக்கும், அதனால் நான் தாமதமாக வந்தேன்னு சொன்னாராம். ஆக எனக்கு தாமதம் பிடிக்காது, நான் சரியான நேரத்துல வரக்கூடிய நபர். ஆனாலும் இன்று அரசியல் ரீதியாக சில நிகழ்வுகளுக்காக தாமதமாக வர வேண்டி வந்தது. அதனால் மன்னித்தந்து உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அக்கா. நீங்க வந்து.